பொள்ளாச்சி அருகே கொல்லப்பட்டியில் உள்ள அங்கன்வாடி மையத்தில் வழங்கப்பட்ட மதிய உணவில் பல்லி விழுந்திருந்தது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த உணவை உண்ட ஆறு குழந்தைகள் வாந்தி எடுத்ததால் பொள்ளாச்சி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த அங்கன்வாடி மையத்தில் நிதின் மற்றும் மிதுன் கிருஷ்ணா ஆகிய இரு குழந்தைகள் பயின்று வருகின்றனர். மேலும் தடுப்பூசி செலுத்த வந்த தன்ஷிகா, சுஜய், தேவபிரசாத், புகழ்மதி ஆகிய குழந்தைகளுக்கும் அங்கன்வாடி பணியாளர்கள் சிவகாமி மற்றும் செல்வநாயகி ஆகியோர் மதிய உணவை வழங்கியுள்ளனர். உணவு சமைத்த பாத்திரத்தில் பல்லி இறந்து கிடந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. உடனடியாக குழந்தைகளை சாப்பிட விடாமல் தடுக்க முயன்றனர். ஆனால் குழந்தைகள் ஏற்கனவே சிறிதளவு உணவை உட்கொண்டிருந்தனர். இதனால் குழந்தைகளுக்கு வாந்தி ஏற்பட்டது. பதறிய பணியாளர்கள் உடனடியாக பெற்றோர்களின் உதவியுடன் குழந்தைகளை பொள்ளாச்சி அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். தற்போது குழந்தைகளுக்கு மருத்துவர்கள் சிகிச்சை அளித்து வருகின்றனர். மேலும் குழந்தைகளை நான்கு மணி நேரம் கண்காணிப்பில் வைக்க வேண்டும் என்று மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். மருத்துவமனைக்கு வந்த ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலர் வீணா அங்கன்வாடி மையத்தில் பணியில் இருந்த சிவகாமி மற்றும் செல்வநாயகி ஆகிய இருவர் மீதும் துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த விவகாரம் தொடர்பாக நெகமம் காவல் நிலைய போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
என் பேர் சின்னத்தங்கம், கொல்லப்பட்டி ஊராட்சியிலேருந்து வரேங்க. என் குழந்தை ரெண்டு வயசு குழந்தை பால்வாடியில் சேர்த்திருந்தேங்க. மதிய உணவு சாப்பிடும்போது பல்லி இருந்திருக்கு, கவனிக்காமல் விட்டாங்க. அப்புறம் பார்த்து எல்லாம் பார்த்து அவங்கவுங்க சொந்த வண்டியில் எடுத்துகிட்டு வந்து நூற்றி எட்டு ஃபோன் பண்ணாமல் சொந்த வண்டியில் எடுத்துகிட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. நூற்றி எட்டுக்கு ஏன் ஃபோன் பண்ணி கேட்டால் ஒரு காரணம் சொல்ல மாட்டேங்கிறாங்க. இதுக்கு அதிகாரிகளை நடவடிக்கை எடுத்து ஆகணும். ஆறு குழந்தை சாப்பிட்டு அட்மிட் ஆகிருக்காங்க. நல்லா இருக்குங்க.
மாதம் நீங்கள் நான் பெயிண்டிங் வேலைக்கு போயிட்டுருக்கிறேன். இந்த குழந்தை என் பெரிய பெரிய பையன் சிக்ஸ் போயிட்டுருக்கான். இன்றைக்கி அவன் ஸ்கூல் லீவுன்னு கேட்டு இன்றைக்கி அவங்க தான் பாப்பா கூட விளையாட போயிருக்காங்க. அவனும் சேர்ந்து சாப்பிட்ருக்கானுங்க. சாப்பிட்டதுனால வந்து பையனுக்கும் பொண்ணுக்கும் ரொம்ப பாதிப்பாயிருச்சுங்க. இப்போ இப்போ அவங்க இந்த டீச்சர் என்ன பண்ணியிருக்கோம், நூற்றி எட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லி இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லியிருக்கோம். நான் இவங்க சொந்த வண்டியிலே கூப்பிட்டு வந்து இதை ஃபஸ்ட் எய்ட் பண்ணி நாங்கள் சம்சாரம் அஞ்சு கிலோமீட்டருக்கு
பக்கத்தால் இருக்கிற அஞ்சு கிலோமீட்டர் இருக்கிற டீச்சருக்கு ஃபோன் பண்ணி அவங்க வர சொல்லியிருக்கிறாங்க. அவங்க வர சொன்னீங்க, ஏன் நூற்றி எட்டுக்கு ஃபோன் பண்ணலீங்க?
இப்போ நான் வேலை
அதுதான் எங்கள் கேள்வி.
ஒன்று வேலை முத்தூரில் வேலை செஞ்சு அங்கேருந்து அங்கேருந்து வேதனையோடு வந்திருக்கிறேங்க. நான் அங்கேருந்து இது அந்த டீச்சர் மேலேயும் அவங்க மேலே தகுந்த நடவடிக்கை எடுக்கும்.
நாங்களாம் கூலி வேலைக்கு போகிறோம்.
அதிகாரிகளும் பார்த்தாங்க தெரியல.
பார்த்தாங்க,
இப்போ தான் வந்தாங்க. நான் ஃபோன் பண்ணி வீட்டுக்காரர் ஃபோன் பண்ணி இப்போ தான் வந்தாங்க.
அதிகாரி வந்து பார்த்துருக்காங்க.
நான்.